Hi friends, welcome to T N P S C Guide channel. சந்திப்பிழைகள் பார்த்துருந்தோம் இல்லைங்களா? அதோடைய கண்டினியூ ரூல்ஸ் தான் இது. மொத்தம் ஒரு இருபது இருபத்தோரு ரூல்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா புக்லேயும் இருந்ததை கலந்து எழுதியிருக்கேன். பண்பு தொகையில் வல்லினம் மிகும். பண்பு தொகை உங்களுக்கு தெரியும் இல்லையா? பச்சை பட் பச்சை பட்டு, பச்சை கிளி அந்த மாதிரி. ஓமத்தொகையில் மலர்கண், தாமரைக்கண். இரு பெயருட்டு பண்பு தொகை சாரை பாம்பு. சாரைனாலும் பாம்பு தான், பாம்புனாலும் அதே. அந்த இரு பெயருட்டு பண்பு தொகை அது உங்களுக்கு தெரியும். வல்லிகை பூ, அந்த இடத்துல வல்லினம் மிகும். டாரா ஒற்று இரட்டிக்கும் போது உயிர் நெடில் தொடர் குற்றியலுகரம் பின் வல்லினம் மிகும். நாட்டுப்பற்று, பற்றுக்கோடு. குற்றியலு முற்றியலுகரம் இருக்கு இல்லைங்களா? முற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும். பொது தேர்வு, திருக்குறள். ஆய், என, இனி, ஆக முதலிய இடை சொற்களின் பின் வல்லினம் மிகும். என கூறினான், இனி காண்போம். இந்த ரூல்ஸ் எல்லாம் முடிஞ்சுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் லாஸ்ட் இயர் கொஷின் பேப்பரை வந்து பார்த்து எழுதி ஒரு சில கொஷின்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது.